Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Casualhomevlogs. இன்றைக்கி நம்ம கிச்சனில் டீ பவுடர் பயன்படுத்துகிற டீ தூளை வச்சு ஈஸியாக வீட்டிலே எப்படி வந்து maruthani ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். maruthani இலையே இல்லாமல் ஈஸியாக இந்த டீ தூளை வச்சு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் நம்ம டீ பவுடர் யூஸ் பண்ணுற டீ தூள் எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் யூஸ் பண்ணுற பிராண்ட் எடுத்துக்கோங்க. இந்த டீ தூளை நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. சின்ன ஸ்பூனால் 3 ஸ்பூன், பெரிய ஸ்பூனாக இருந்தால் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க போதும். இப்போது இந்த டீ தூளை சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து sugar சேர்த்துக்க போகிறோம். ஒயிட் சுகரும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம் கூட நீங்கள் பொடிச்சு சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகரை சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம சேர்த்து இந்த டீ தூளையும் சுகரையும் ஒன்றா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து ஒரே ஒரு கைக்கு போடுற அளவுக்கு தான் mehandi வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஸோ அதனால நான் வந்து இந்த அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் சப்போஸ் வந்து நிறைய ப்ரிப்பேர் பண்ணணும், 2-3 கைக்கு வந்து வைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதோட குவான்டிட்டியை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. 6 ஸ்பூன் டீ தூளுக்கு 2 ஸ்பூன் சீனி, அந்த கணக்கில் வந்து நீங்கள் வந்து டபுள் ஆக்கிக்கலாம். இப்போது நான் வந்து ஒரு பழைய பாத்திரம் வந்து எடுத்திருக்கேன். என்கிட்ட வந்து ஏற்கனவே இந்த instantmehndi liquid செஞ்ச பாத்திரம் வந்து இருந்துச்சு. ஸோ அதுவே வந்து நான் எடுத்திருக்கேன். நான் வந்து ஏற்கனவே மண் பாத்திரம் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் நான் எடுத்திருக்கேன். மண் பாத்திரம் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி உங்கள்கிட்ட அலுமினியம் பாத்திரம், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் எதுவாக இருந்தாலும் சரி, பழைய பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதை ஒரு தடவை நீங்கள் இதுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்துட்டிங்கன்னா திரும்ப திரும்ப இந்த mehndi liquid செய்கிறதுக்கு வந்து இந்த பாத்திரத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். திரும்ப சமையலுக்கு வந்து நம்ம வந்து ரீயூஸ் பண்ண முடியாது இந்த பாத்திரத்தை. ஸோ இப்போ நம்ம வந்து டீ தூளையும் அந்த சுகரையும் கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இதை வந்து நம்ம இந்த பாத்திரத்தில் வந்து அப்படியே சேர்த்துக்க போகிறோம். இதை வந்து நீங்கள் சென்டரில் மட்டும் சேர்க்க தேவையில்லை, இந்த மாதிரி சுற்றியும் வந்து தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ சென்டரில் வந்து இந்த மாதிரி வந்து இடம் விட்டுக்கோங்க. இப்போது நம்ம தேங்காய்லாம் திருவிட்டு சிரட்டை வச்சுருப்போம் பார்த்தீங்களா, கொட்டாங்குச்சி தேங்காய் சிரட்டை. அதுலேருந்து இந்த மாதிரி ஒரு பீஸ் அளவுக்கு உடச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து ஜஸ்ட்டு நம்ம வந்து உள்ள வந்து ஒரு பாத்திரம் வைப்போம், அதில் தான் நமக்கு வந்து mehndi liquid வந்து கலெக்ட் ஆகி வரும். ஸோ அந்த பாத்திரம் வந்து நமக்கு அதிகமாக ஸ்டெயின் ஆகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த சிரட்டையை வந்து வச்சுக்கோங்க. இது வைக்காமையும் நீங்கள் டைரெக்டாக பாத்திரத்தை வந்து வச்சுக்கலாம். உங்களுக்கு பாத்திரம் ரொம்ப அடி பிடிக்காமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இது வச்சுக்கோங்க. ஸோ இதை வச்சுட்டு இதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த பவுலை வந்து மேலே வச்சுக்கலாம். இது லைட்டாக சாயிற மாதிரி தான் இருக்கும், பரவாயில்ல. ஓரளவுக்கு அந்த பாத்திரம் வந்து ஸ்டெயின் ஆகிறத வந்து நம்ம வந்து கம்மி பண்ணலாம். பட் வந்து இந்த உள்ற வைக்கிற பாத்திரம் வந்து நம்ம ஊற வச்சு வாஷ் பண்ணாலே உங்களுக்கு வந்து இந்த ஸ்டெயின் எல்லாமே வந்து போயிடும். நம்ம திரும்ப வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம் இந்த பாத்திரத்தை வந்து. உங்களுக்கு ரீயூஸ் பண்ண விருப்பம் இல்லைன்னா இதுக்குன்னே ஒரு பாத்திரம் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, இந்த உள்ற வைக்கிற பாத்திரமும்.
ஸோ இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு நம்ம இந்த பாத்திரத்தை வந்து அடுப்பு மேலே வச்சுக்கலாம். நம்ம அந்த தேங்காய் சிரட்டை வச்சுருக்கிறதுனால தான் லைட்டாக வந்து இந்த பாத்திரம் வந்து சாஞ்ச மாதிரி இருக்குது. மற்றபடி வந்து நமக்கு அந்த லிக்விடு வந்து இதில் சூப்பராக கலெக்ட் ஆகி வந்துடும், பயப்பட தேவையில்லை. இப்போது இன்னொரு ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அரைவாசி அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி பிடிச்சிக்கிட்டாலே போதும். இது வந்து நம்ம வெயிட்காக தான் வைக்கிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம அடுப்பில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பாத்திரத்துக்கு மேலே வந்து இந்த தண்ணி பிடிச்சிருக்க அந்த பாத்திரத்தை வந்து அப்படியே வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நீங்கள் வச்சு ஒரு நிமிஷத்துலேயே உங்களுக்கு இந்த மாதிரி வந்து புகை வந்துடும். ஆனால் வந்து நீங்கள் உடனே வந்து ஆஃப் பண்ணிடாதீங்க, நமக்கு லிக்விட் வந்து கலெக்ட் ஆகாது, அப்படியே ஸ்டாப் ஆகிடும். ஸோ அதனால் ஒரு 5 நிமிஷத்துக்காவது நீங்கள் வந்து மேக்ஸிமம் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு புகை வந்துக்கிட்டே தான் இருக்கும், நல்ல ஒரு வாசமும் வரும் அதுலேருந்து. நீங்கள் வந்து உடனே ஆஃப் பண்ணாமல் நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் அடுப்பை வந்து ஆன்லேயே வச்சுக்கோங்க. அப்போது நமக்கு லிக்விடுமே நிறையா கிடைக்கும். அதே மாதிரி அதோட கான்சன்ட்ரேஷன் வந்து அதிகமாக இருக்கும். நமக்கு ஸ்டெயின் வந்து நல்லாவே பிடிக்கும் நம்ம கையில். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா குப்பு குப்புன்னு வந்து அந்த புகை வந்து அதிகமாக ஆரம்பிச்சிரும். இப்போது வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நான் அப்படியே வந்து வச்சுருந்தேன். இப்போ வந்து நான் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ண உடனே நீங்கள் வந்து அந்த பவுலை வந்து ரிமூவ் பண்ணி பார்க்க வேணாம். இப்போ வந்து லிக்விடு கலெக்ட் ஆகியிருக்கும், பட் கொஞ்சமாக வந்து கலெக்ட் ஆகியிருக்கும். நீங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிட்டிங்கன்னா அந்த சூடு எல்லாமே ஆறிடும். அதே மாதிரி இந்த புகை எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக அடங்கிடும். ஸோ இப்போ வந்து ஒரு 7-8 நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து அந்த பவுலை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், லிக்விடு வந்து நம்ம சேர்த்துருக்க இந்த குவான்டிட்டிக்கு வந்து இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து தாராளமாக ஒரே ஒரு கைக்கு வந்து போட்டுக்கலாம். நம்ம போட்ட அந்த டீ தூள், sugar எல்லாமே வந்து அப்படியே வந்து கரைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போது இந்த பவுல் வந்து நல்லா சூடாக இருக்கும். நல்லா ஒரு மொத்தமான துணியை வச்சு நீங்கள் வந்து சேஃப்டியாக எடுத்துக்கோங்க. நம்ம அந்த பவுலுக்கு கீழே வந்து தேங்காய் சிரட்டை வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதனால வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த பவுல் வந்து ஸ்டெயின் ஆகவே இல்லை. நான் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஸோ லிக்விடுமே நமக்கு வந்து நல்ல ஒரு டார்க் கலரில் கிடச்சிருக்கு டீ தூள் நம்ம வந்து சேர்த்ததுனால. ஸோ பாருங்கள், அந்த தேங்காய் சிரட்டை அப்படியே தான் இருக்கும். இதை வந்து நம்ம தூக்கி போட்டுடலாம். இப்போ நான் உங்களுக்கு பவுலுக்கு கீழே காட்டுற பாருங்கள், அந்த ஒரு பக்கம் சாஞ்சு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பக்கம் மட்டும்தான் நமக்கு வந்து அந்த கறி அடைஞ்சிருக்கு. மற்றபடி எல்லா பக்கமும் க்ளீனாக இருக்குது பாருங்கள். ஸோ இதை வந்து நீங்கள் ஊற வச்சு ஸ்க்ரப்பர் போட்டு வாஷ் பண்ணாலே உங்களுக்கு சூப்பராக வந்து போயிடும். நீங்கள் சமையலுக்குமே இந்த பாத்திரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு பிளேட் வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த பவுலை வந்து வச்சுக்கோங்க. இந்த லிக்விடை வந்து நீங்கள் மொத்தமாக நிறையா குவான்டிட்டியில் செஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் அப்பப்போ எடுத்து கூட நீங்கள் வந்து mehandi வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போது இதில் வந்து நம்ம ஒரே ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம்.
இது சேர்த்தா தான் நமக்கு அந்த mehandi வந்து கையில் வைக்க வரும். நான் வந்து கம்மியான குவான்டிட்டியில் செஞ்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன் காட்டுறதுக்காக. உங்களுக்கு நிறையா வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக வந்து நிறையா குவான்டிட்டியில் வந்து செஞ்சுக்கலாம். லிக்விட் வந்து நிறையா வரும், உங்களுக்கு ஹாஃப் அ பவுல் அளவுக்கு கூட வந்து வரும். நீங்கள் சேர்க்குறத பொறுத்து தான். ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து மைதா மாவு தான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறோம். எனக்கு வந்து கொஞ்சமாக தான் லிக்விட் கிடச்சிருக்கு இல்லையா, அதனால நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டியில் லிக்விட் கிடச்சிருக்கோ நீங்கள் அதுக்கு தகுந்தா போல் வந்து நீங்கள் மைதா மாவு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், கூடவோ குறைச்சியோ. அவ்வளோதான். இப்போ மைதா மாவு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கும். இப்போது இது வந்து நம்ம கையில் வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. இதை வந்து நம்ம இப்போ வந்து கையில் வச்சுக்கலாம். இதை நீங்கள் பட்ஸ் யூஸ் பண்ணி, தொடப்பக்குச்சி யூஸ் பண்ணி நீங்கள் வந்து விருப்பப்பட்ட டிசைன் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நான் சும்மா வந்து உங்களுக்கு வந்து புள்ளி வச்சே காமிக்கிறேன். இந்த மெஹந்தியோட ஸ்மெல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம வைக்கிறதுமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு வச்சு முடிச்சிடலாம். நீங்கள் 1 மணி நேரம் வச்சுருந்தாலே போதும், சூப்பராக செவந்துடும். ஹாஃப் அன் ஹவர்லேயே உங்களுக்கு வந்து செவந்துடும். பட் நல்ல ஸ்டெயின் வேணும்னா நீங்கள் வந்து 1 ஹவர் வந்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதில் வந்து மைதா மாவே சேர்த்துக்கோங்க. சில பேர் கேட்குறீங்க கோதுமை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு இதெல்லாம் வந்து சேர்க்கலாமான்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணிட்டேன். அதையுமே ஏற்கனவே வீடியோவும் போட்டிருக்கேன் அந்த மாதிரி செஞ்சு பார்த்து. பட் ஆனால் வந்து எனக்கு ரொம்ப நேரம் அது வந்து கையில் வந்து நிற்க மாட்டேங்குது. அதனால ஸ்டெயின் வந்து கம்மியாகுது. கோதுமை மாவெல்லாம் ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து கையிலேருந்து அப்படியே உறிஞ்சி கொட்டிடுது. பட் மைதா மாவு வந்து நம்ம கையில் நல்லா வந்து ஒட்டிக்கும். அதனால் வந்து நமக்கு ஸ்டெயின் வந்து அந்த மெஹந்தியோட ஸ்டெயின் வந்து நல்ல டார்க் கலரில் வந்து கிடைக்கும் ரொம்ப நேரம் நம்ம கையில் இருக்கிறதுனால. அதே மாதிரி நம்மளாக களைச்சி வாஷ் பண்ணால் மட்டும்தான் அந்த மைதா மாவு வந்து போகுது. மற்றபடி அதாவே தானாவேலாம் வந்து கொட்ட மாட்டேங்குது. ஸோ அதனால தான் நீங்கள் கண்டிப்பாக வந்து மைதா மாவே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் தானே நம்ம சேர்க்க போகிறோம், சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாக வச்சு முடிச்சுட்டேன். கரெக்டாக எனக்கு ஒரு கைக்கு போடுற அளவுக்கு வந்து தாராளமாக வந்துச்சு. இதில் நம்ம எந்த விதமான கெமிக்கலுமே யூஸ் பண்ணல, தாராளமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது 1 hour நான் வந்து கையில் வச்சுக்க போகிறேன். நல்லா காஞ்சதுக்கப்புறம் காமிக்கிற பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. அந்த மைதா மாவும் நம்மளோட கையில் வந்து சூப்பராக அப்படியே ஒட்டிகிட்டே இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட களையவே இல்லை. நான் 1 மணி நேரம் வந்து வச்சுருந்தேன். ஹாஃப் அன் ஹவர் கூட நீங்கள் வச்சு எடுக்கலாம். பட் ஆனால் உங்களுக்கு வந்து ரிமூவ் பண்ண உடனே வந்து அந்த ஸ்டெயின் வந்து இருக்காது, லைட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு அப்புறமா தான் வந்து அந்த ஸ்டெயின் வந்து நல்லா டார்க் கலரில் வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஹாஃப் அன் ஹவரில் இல்லை கால் மணி நேரத்தில் களைச்சிட்டோமே ஸ்டெயின் வரலே நீங்கள் பயப்பட தேவையில்லை, கண்டிப்பாக வரும். இன்னொரு ஒரு நாளுக்கு அப்புறம்லாம் நல்லாவே பிளாக் கலரில் வந்து உங்களுக்கு ஸ்டெயின் வந்து மாறிடும்.
உங்களுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு 1/4 மணி நேரம் இல்லைன்னா அரை மணி நேரம் வச்சு கூட நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க, பிரச்சனை இல்லை. இப்போ நான் இதை வாஷ் பண்ணி காமிக்கிற பாருங்கள். பாருங்கள், நான் 1 மணி நேரம் கையில் வச்சதுக்கே நல்லா இந்த அளவுக்கு வந்து ஸ்டெயின் இருக்குது. அப்படியே உங்களுக்கு நேச்சுரலாக மருதாணி போட்டால் எப்படி இருக்குமோ அதே கலரில் தான் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு எந்த விதமான வித்தியாசமுமே தெரியாது. இப்போ நகத்தை நான் காமிக்கிற பாருங்கள். நெயிலில் வந்து நமக்கு வந்து இந்த அளவுக்கு தான் வாஷ் பண்ண உடனே இந்த அளவுக்கு தான் வந்து ஸ்டெயின் இருக்கும். பட் ஆனால் ஒரு 2 ஹார்ஸ் கழிச்சு ஒரு நாள் கழிச்சுலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நெயில் பாலிஷ் போட்டால் எப்படி இருக்கும், ப்ரௌன் கலர் நெயில் பாலிஷ் போட்டால் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அதையுமே நான் வந்து பின்னாடி காட்டுறேன் பாருங்கள். நெயிலோட ஸ்டெயினும் அதே மாதிரி நம்ம கையில் வந்து போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகியிருக்குன்னு சொல்லிட்டு நான் பின்னாடி காட்டுறேன். அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மருதாணி இல்லாத சமயத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். திடீர்னு எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, வெளியில் போகணும், மருதாணி வைக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி டக்குன்னு வேலை முடிஞ்சிரும். இதோட ஸ்டெயின் வந்து நம்மளோட கையில் 3 to 4 days அளவுக்கு இருக்கும். மருதாணி செக்கச்செவேன்லாம் இல்லைங்க, கரு கருன்னு செவந்துரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இது வந்து மறுநாள் எடுத்தது, எவ்வளோ சூப்பராக கருப்பாக செவந்திருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த நெயிலோட கலருமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் ஆகிருக்கும். முன்னாடி வந்து லைட் ப்ரௌன் கலரில் இருந்துச்சு, இப்போ வந்து நல்லா ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் வந்து இருக்குது பாருங்கள். உங்கள் கையில் இந்த mehndi போட்டிருக்கப்ப உங்கள் கையை நீங்களே பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பார்க்குறவங்களாம் இந்த mehndi எங்கே வாங்கினேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்கள்கிட்ட கேட்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறதும் ரொம்பவே ஈஸி, அதே மாதிரி வைக்கிறதும் ஈஸி. ரொம்ப நேரம் நம்ம கையில் வச்சுருக்கணும்னு அவசியம் இல்லை, ஈஸியாக நம்ம வந்து ரிமூவும் பண்ணிடலாம். மொத்தத்தில் சூப்பரான ஒரு mehndi வந்து வீட்டிலே நம்ம எந்த விதமான கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல் ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் வேறு வேறு கலர் ஸ்டெயினில் நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக போய் அதையும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. mehndi ரிலேட்டடான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும்னா மறக்காமல் Casualhomevlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.